Dhruv Vikram அவர்களோட நடிப்பில் வெளியாகி இருக்கும் bison திரைப்படத்திற்கு தேசிய விருது கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் bison திரைப்படத்தோட கலெக்ஷன் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் பட்டையை கிளப்ப போகிறது. அந்த மாதிரி ஒரு பிளானை படக்குள்ள வந்து வச்சுருக்காங்க. இது எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து bison திரைப்படம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கு. இது வரைக்குமே தொண்ணூறு கோடி ரூபாய் உலக அளவில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் இவ்வளவு கலெக்ஷன் பண்ணதற்கான மிக முக்கியமான காரணம் இந்த திரைப்படத்தோட கண்டென்ட். ஸோ வந்து ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டை மாரி செல்வராஜ் அவர்கள் மக்களுக்கு வந்து டெலிவர் பண்ணதால் இந்த திரைப்படத்திற்கு மக்களோட ஆதரவு பல மடங்கு வந்து இருந்தது. அந்த ஆதரவு மூலமாக தான் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் இந்த அளவுக்கு அதிகரித்தது. மற்றபடி வந்து இந்த திரைப்படத்திற்கு எந்த விதமான ப்ரொமோஷனும் அது பண்ணலை. இப்போ என்ன மேட்டர் கேட்டிங்கன்னா வந்து இந்த திரைப்படத்தோட வசூலை இன்னுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணுவதற்காக வெளிநாடுகளில் இந்த திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. முக்கியமாக சீனா, ஜப்பான் ஜப்பானில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்பு சில விஷயங்களை வந்து செய்ய போகிறாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு இந்த திரைப்படத்தை அனுப்ப படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ எதுக்காக இதை அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் வந்து ஒரு தமிழ் திரைப்படம் bison மாதிரி ஒரு தமிழ் திரைப்படம் ஸ்க்ரீன் ஆனால் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன். அதையும் தாண்டி நாமினேட் ஆகி வின் பண்ணி விட்டாலே அது வந்து பயங்கரமான ப்ரொமோஷன். இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வைத்து ஜப்பான்லேயும் சீனாலையும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அங்கேயுமே வந்து ஒரு பெரிய வசூல் கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஆல்ரெடி இதை எக்ஸிக்யூட்டிவ் வந்து பண்ணியிருக்காங்க. bison திரைப்படத்துக்கு கிடையாது, மகாராஜா திரைப்படத்திற்கு. எஸ் விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே நூறு கோடி ரூபாய் அந்த கலெக்ஷன் பண்ணது. அதுக்கப்புறமா ஓடிடி தளத்தில் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து ரொம்ப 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 அதிகமாக வந்து இருந்தது. ஒரு நல்ல வியூவர்ஷிப் வந்து ஓடிடி தளத்தில் வந்து இருந்தது. அதனால இந்த மாதிரி வந்து விருது விழாவுக்கு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நடக்கும் விருது விழாவுக்கு மகாராஜா திரைப்படத்தை அனுப்புவாங்க. மகாராஜா திரைப்படம் பெரிய ஹிட்டான பெரிய அவார்ட்ஸும் வந்து வாங்கும், ஸ்க்ரீன்ஸும் வந்து ஷேர் ஆகும் மகாராஜா திரைப்படத்துக்கு. அதுக்கப்புறமா வந்து மகாராஜா திரைப்படத்தை சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ சீனாவில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கிடைத்தது. இருபத்தி ஐந்து நாட்கள் சீனாவில் மட்டுமே மகாராஜா திரைப்படம் ஓடியது. இது ரொம்ப சூப்பரான விஷயம். ஸோ மகாராஜா திரைப்படம் சீனாவில் மட்டுமே நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து கலெக்ஷன் பண்ணது. இதெல்லாம் வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு பக்காவான பெருமையான விஷயம். அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ bison திரைப்படம் பண்ணுவது பண்ண போகிறது. அதுக்கான பிளானை தான் வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து பண்ணி கொண்டு இருக்கு. இதை ப்ராப்பராக bison படக்குழு வந்து எப்படி எக்ஸிக்யூட் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உண்மையாலுமே bison திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு பெருமை மேல் பெருமை வந்து சேர்த்து கொண்டு தான் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து bison திரைப்படத்தை வந்து பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு வந்து படம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து சினிமா சம்மந்தமாக எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.